இன்னைக்கு நம்ம கைப்பகுதியையும் கால் பகுதியையும் சுத்தமா இருக்கிறத பத்தி பார்க்க போறோம். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த கால் பகுதியை சுத்தமா வைக்கிறது, காலை வந்த உடனே கழுவ சொல்றது. அந்த காலத்துல எல்லாம் அளவுக்கு அதிகமா இருந்துச்சு. செப்பல் போட்டா கூட அடுத்தவங்களுடைய செப்பலை போடக்கூடாது, அதுக்கு ஒரு பெரிய கதை சொல்லுவாங்க. அடுத்தவங்களோட செருப்பை போட்டீங்கன்னா சனி வந்து ஒட்டிக்கிட்டே வந்துருவாரு. அது வந்து சனி கிடையாது, அடுத்தவங்களுடைய கால்ல அழுக்கு இருக்கும், அதுல உள்ள கிருமிகள் நம்மள் கால் வழியாக உள்ளே ஏறி நமக்கு தீங்கை ஏற்படுத்தும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அதே மாதிரி கைப்பகுதியில யாரு வாசம் செய்யறாங்க அப்படின்னா நம்மளுடைய மகாலட்சுமி, அதாவது சுக்கிர பகவான். கால் பகுதியில யாரு அப்படின்னா சனி பகவான். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், நல்லபடியா போயிட்டு வரணும் அப்படின்னா சனி பகவான். அப்போ நம்ம கால் தான் நம்மளை வழி நடத்துது. எங்க நடந்து போறோமோ அது நல்ல இடமா போகணும். நல்ல வீக்கங்கள்லாம் இருந்துச்சுன்னா கீழே உள்ள பகுதி, அதாவது லிவர், கிட்னி, அந்த கணையம், பித்தப்பை, இதெல்லாம் சரியான ஃபங்க்ஷன் இல்லை அப்படின்னாதான் கால் பகுதி வீக்கம் ஏற்படும். அதே மாதிரி கைப்பகுதிகள் வீங்குது அப்படின்னா மேல உள்ள இருதயம், நுரையீரல் இந்த பகுதிகளில் கழிவுகள் வெளியேற்றப்படாம அங்க ஒரு ஃப்ளூடு கோர்த்து இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் கைப்பகுதிகள், விரல்கள்லாம் வீங்கும். அப்போ இதை தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம உள்ளக்குள்ள நுரையீரல், இதயத்தை டீடாக்ஸ் பண்றதுக்கு மருந்துகளோ உணவுல மாற்றங்களோ எடுத்துக்கிடணும். கீழே கால் பகுதி வீங்குது அப்படின்னா நம்மளுடைய கிட்னி, லிவர், கல்லீரல், பித்தப்பை, கணையம் இதெல்லாம் சரியா ஒர்க் ஆகாம நம்மளுடைய ஜீரண மண்டலம், மலப்பை இதெல்லாமே சரியா இல்லைன்னா கால் பகுதி வீங்கும். மேல உள்ள பகுதி இல்லைன்னா கை பகுதி வீங்கும். இதையெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா நல்லா கைகளை கால்களை பராமரிக்கணும். வாரத்துல ஒரு முறையாவது நல்ல கையை காலெல்லாம் ஒரு வெது வெதுப்பான தண்ணியில மஞ்சள் கல்லுப்புலாம் போட்டு காலை கொஞ்சம் தண்ணிக்குள்ள வச்சு நல்லா வாஷ் பண்ணி தேங்காய் எண்ணெய் போடணும். அதே மாதிரி கைப்பகுதியையும் நல்லா மஞ்சள் கல் உப்புலாம் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் உள்ள வெது வெதுப்பான தண்ணியில வச்சு நல்லா வாஷ் பண்ணி தொடச்சிட்டு நல்லா ஒரு தேங்காய் எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணிடணும். இது மாதிரி பண்ணீங்கன்னா அந்த கை பகுதி கால் பகுதி பராமரிப்பா இருக்கும். ஆனா இந்த வீக்கங்கள் வந்தா கண்டிப்பாக உள்ளுக்குள்ள மருந்து எடுத்துக்கிடணும். அந்த கை வீக்கம் இருக்குன்னா நுரையீரலையும் இது இருதயத்தையும் ஒரு இன்ஃபிளமேஷன் இருக்கும், அதை குறைக்கிறதுக்கு மருந்து எடுத்துக்கிடணும். பிளஸ் கால் பகுதி வீங்குதுன்னா லிவர், கணையம், இந்த கிட்னி இங்கெல்லாம் உள்ள குடல் பகுதி இங்கெல்லாம் சரியான கழிவுகள் வெளியேற்றப்படாம இருந்துச்சுன்னா கால் பகுதி வீங்கும். இதையும் சரி பண்ணணும். இதற்கான மருத்துவமும் எடுத்தீங்கன்னா இந்த கைப்பகுதியும் கால் பகுதியையும் நல்லா சுத்தமா வச்சுக்கலாம். அதாவது நம்ம நல்லா இருக்கக்கூடிய சுக்கிர பகவானையும் சனி பகவானையும் நல்லா ஆக்டிவேட் பண்ணி நம்ம சுகமா இருக்கலாம்.